பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோல் மணிவண்ணா உன் செவ்வெடி செவ்வி திருகாப்பு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆஸ்ட்ரோ லைஃப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த ஜனவரி மாத கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த ராசிக்கு ஜனவரி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் முதல்ல உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னா ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார் சூப்பராக இருக்கார் அமக்கலமாக இருக்கார் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து குரு பார்வை பெற்று உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் தைரியஸ்தானத்தை வீரியஸ்தானத்தை பார்க்குறார் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய மாத்திருஸ்தானத்தையும் பார்க்குறார் செவ்வாய் அப்போ செவ்வாயினுடைய பார்வை பலம் ஸ்தான பலம் குருவினுடைய பார்வை பலம் ஸ்தான பலம் இதெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்கு சனி பகவானும் உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறார் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சூரியன் அஞ்சிக்கு அஞ்சுக்குடையவன் ஒன்பதில் இருக்கிறார் எத்தனை நாள் இருக்கார் பதினா பதினஞ்சு நாள் இருக்கார் அடுத்த பதினஞ்சு நாள் மகரம் பத்தாம் இடத்துக்கு வந்துடுறேன் அப்போது கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மேஷ ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் அற்புதமான பலன்களை கிரகங்கள் வழங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம் ராசியில் குரு இருக்கிறார் ஒரு ஆசிலேஷன் அதாவது என்னன்னாக்கா குரு பிரச்சனை தருன்னு சொல்லுவாங்க இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வாக்கு எந்த நிலையிலும் குறையாது குலையாது மாறாக கௌரவம் புகழ் அந்தஸ்தோடு விளங்குவீங்க உங்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கர பகவான் எட்டாம் இடத்தில் பதினஞ்சு நாள் இருந்தாலும் அவர் பார்வை பலம் ரெண்டாம் இடத்தை பார்க்குறதால ரெண்டு குடையள் ரெண்டை பார்க்குறதால நல்ல பண வரவு பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கும் அதே நேரத்தில் பதினொன்றில் சனி பகவான் இருக்கிறார் அப்போ பொருளாதாரத்தில் உங்களுக்கு அளவு கடந்த ஒரு சுபீட்சத்தை இந்த மாதம் நீங்கள் பார்க்கலாம் ரொம்ப சுக்கரன் ரெண்டாம் இடத்த அதிபதி ரெண்டு பார்க்குறாரு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு தேதிக்கு பிறகு உங்களுக்கு சுக்கரன் ஒன்பதாம் இடம் சென்று குரு பார்வையில் இருக்கார் அப்போ மொத்தத்தில் பார்க்கும்போது சுக்கிரனுடைய நிலை நல்லா இருக்கா அப்படின்னா நல்லா இருக்கு ஸோ குடும்பஸ்தானம் சிறப்பாக இருக்கு குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும் அப்படின்னு சொல்லுவோம் மூணாம் இடம் தைரிய ஸ்தானாதிபதி எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரம் மூணாம் இடத்து அதிபதி எட்டில் இருக்கார் கடைசி வாரம் மகரம் போயிடுறார் தனுசில் ரெண்டு வாரம் இருக்கிறார் அப்போது தைரிய ஸ்தானாதிபதி அதிகபட்சமாக தனுசில் குரு பார்வை பெறுவது என்பது சிறப்பு தன்னுடைய ராசியை பார்க்குறார் அப்போது ரொம்ப தைரிய வீரியத்தோடு செயல்பட்டு சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய மாத்திருஸ்தானம் மிக சிறப்பாக இருக்கிறது அதாவது இதுவரைக்கும் சனி பார்வையில் இருந்ததால் பிரச்சனைகள் இருந்து வந்தது இப்போ இப்போ இனி சனி பார்க்க முடியாது ஏன்னா அவர் கும்பத்துக்கு போயிடுவார் அதனால் நாலாவிடம் சிறப்பாக இருக்கிறது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் வண்டி வாகனங்களால் ஆதாயம் சொத்து பொத்துக்களால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் அஞ்சாமிடம் குரு பார்வையில் இருக்கிறது குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப் போகிறது குலதெய்வ வழிபாடு செய்வீங்க இந்த மாதம் ஒன்று ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய உயர்கல்வி சிறப்பாக இருக்கும் மற்றபடி நீங்கள் வந்து லாட்ரி ரேஸு கோர்ஸு இது மாதிரி விஷயங்களில் நீங்கள் ஈடுபட ஈடுபாடு உடையவர்களுக்கு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நீங்களும் சந்தோஷமாக இருக்கீங்க பிள்ளைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும் பூர்வீகத்திற்கு சென்று வரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது ஆறாம் இடத்தில் கேது இருக்கிறது மிக மிக சிறப்பு எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடல் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் ஏதா இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லலாம் அற்புதமான ஒரு காலகட்டம் ஆறில் கேது இருந்தாலே நீங்கள் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த முப்பது வயசுக்குள்ளே இருக்கிற இளைஞர்கள் வந்து அவங்களுடைய தேடல் இருக்குது பார்த்தீங்களா அவங்க என்ன வேலைக்காக தொழிலுக்காக உத்தியோகத்துக்காக இருப்பாங்க ஒரு பொது அதாவது காம்படிஷன் எக்ஸாம் எழுதலாம் அதுபோல் பேங்க் எக்ஸாம் யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி இப்படி எப்படி ஏதாவது அவங்களுடைய போட்டி தேர்வுகளில் கலந்துக்கிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க ஜெயிக்க முடியும் சாதிக்க முடியும் எதிரிகளால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் ஏழாம் இடம் குரு பார்வை சூப்பருங்க திருமண வயதில் இருக்கும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகிறது அற்புதமாக இருக்கும் நீங்கள் நண்பர்களுடைய ஆதரவு எப்பொழுதும் இருக்கும் நண்பர்களுடைய எண்ணிக்கை கூடும் அதாவது கூட்டு அதாவது நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும் சொல்லலாம் அதே நேரத்தில் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் பயக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்க போகிறது எட்டாம் இடம் அப்படின்னும்போது இந்த எட்டாம் இடத்தை தான் சனி பகவான் பார்க்குறாரு இந்த எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்போ இந்த எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாருனா வீட்டில் வயசான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை ஒன்று ரெண்டாவது உங்களுக்கு வந்து இந்த ப எதையும் வந்து விழிப்புணர்ச்சியாக செயல்படுங்க ஒரு அசிங்கமோ அவமானமோ ஒரு வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் இல்லை சமூகத்தில் இல்லை நட்பு வட்டாரத்தில் உறவினர்களிடத்தில் வரக்கூடாது வராமல் பார்த்துக்கணும் ஏன்னா எட்டாம் இடம் என்பது அதுதான் மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடம் குரு பார்க்குது குரு பார்க்க கோடி நன்மை ஒன்பதாம் வீட்டில் பாருங்கள் சூரியன் அஞ்சு கூடிய சூரியன் இருக்கிறார் பதினஞ்சு நாள் அப்புறமா அடுத்த பாய்ச்சு நாள் பத்துக்கு போகிறார் அதுவும் சூப்பரான இடம் தான் அப்போது ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னு சொன்னால் இந்த மாதம் உங்களுக்கு தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது அவர் ஏதோ ஒரு நல்லது செய்ய போகிறார் அரசாங்கத்தால் ஆதாயம் கிடைக்கப் போகிறது அரசியல்வாதிகளுக்கு நல்லது நடக்கப் போகிறது மற்றபடி பார்க்கும்பொழுது உங்களுக்கு இப்போ அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்க இல்லை லோன் வாங்க போகிறீங்க கண்டிப்பாக கிடச்சிடும் உடனே கிடச்சிடும் பாக்கியமான ஒரு நிலை வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அந்த மேஷராசி அன்பர்கள் தயாராக இருங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல தகவல் கண்டிப்பாக வரும் வெளிநாடு போகிறதுக்கான ஒரு தகவல் இருக்குது கண்டிப்பாக இருக்குது அதுலேயும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கரனை வேறு குரு பார்க்குறார் சுக்கனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து நல்லது நடக்கப் போகிறது கதவுகள் திறக்கப்பட்டு வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடும் கிடைக்கும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க முகத்தில் ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த ராசி அன்பர்கள் இந்த மாதம் நிறைவான ஒரு மனதுடன் சந்தோஷத்துடன் பாக்கியமாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம் பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறார் இப்போது சூரியனும் புதனும் அதிகபட்சமாக தனுசில் கூட புதாதித்திய யோகம் ஏற்படுகிறது கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் பத்தாம் இடத்துல சூரியனே இருக்கிறார் நீங்கள் வேலைக்காக அரசு உத்தியோகம் உத்தியோகத்துக்காக காத்திருக்கிறீங்க முயற்சி பண்ணுங்கள் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும் எந்த துறையில் நீங்கள் சேரணுமோ அந்த துறையிலையே கிடைக்கும் அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு அதாவது தொழில் பார்க்குறவங்களுக்கு தொழிலில் வந்து கடன் கேட்குற இடத்துல கடன் கிடைச்சி தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க தொழில் நல்ல ஒரு எலாபரேட்டாக இன் இன்வால்வ்மெண்ட்டோட வேலை பார்த்து தொழிலில் நல்ல முனைப்போடு இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க பத்தாம் இடத்து அதிபதி பதினொன்றில் இருக்கிறது அதுவும் சனி பகவான் பதினொன்றில் இருக்க கொடுத்து வைக்கணும் அப்போ இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு பொன்னான ஒரு மாதம் எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்சஸ் தான் தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல இரட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரும் உத்தியோக ரீதியாக எந்த ஒரு மன உளைச்சல் இல்லாமல் சங்கடங்கள் சிரமங்கள் எதுவும் இல்லாமல் உங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க சாதிக்க போகிறீங்க பேரு புகழ் அந்தஸ்து உயரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம் பன்னிரெண்டில் ராகு பகவான் இருக்கிறார் இந்த பன்னிரெண்டில் ராகு இருக்கிறது என்ன அப்படின்னா நீங்கள் வெளிநாடு போகணும் உங்கள் ஜனனகால சாற்று ஜாதகப்படி இப்போ இந்த காலகட்டம் நீங்கள் வெளிநாடு போகணும்னு ஒரு விதி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கிளம்புங்க அதற்கான முயற்சியில் இறங்குங்க கண்டிப்பாக போவீங்க வெளிநாடு போய் ச உயர்கல்வியோ இல்லை ச உத்தியோகமோ இல்லை தொழிலுக்காக போனாலும் சரி கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நல்ல சம்பாதிப்பீங்க எந்த குறையும் கிடையாது உங்களை பொறுத்த பார்த்தீங்கன்னா குரு பார்வையை அஞ்சாம் இடத்தை பார்க்குது குழந்த பாக்கி இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும் சந்தோஷமாக இருப்பீங்க அவங்க வளர்ச்சி தாக அவங்களுடைய கல்வி மேம்பாடு அடையும் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும் ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் அதுதாங்க ரொம்ப முக்கியம் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு பாக்கியம் நிறைவு லட்சுமி கணாட்சியும் நிறைந்த ஒரு மாதம் தந்தையால் அனுகூலம் தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எந்த எல்லா நிலைகளிலும் ஒரு அற்புதங்கள் காத்திருக்கிறது ஆனால் எட்டாம் இடத்தை மாத்திரம் சனி பார்க்குது சில நேரங்களில் சிலருக்கு சங்கடங்கள் சூழலாம் சில பிரச்சனைகள் வரலாம் அது வராத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும் ஏன்னா எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய இடம் விழிப்புணர்ச்சியோடு செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு ராசிநாதன் பாருங்கள் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார் நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறார் அப்போது வீடு வாசல் மனை போன்றவை வாங்கலாம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்கள் இருக்குது அதற்கான முயற்சியில் நீங்கள் எழுப்பி எடுப்பீங்க அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கூடி வருகிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த மேஷ ராசி பொறுத்தவரைலையும் இந்த ரெண்டா இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்லாவே இருக்கும் சாதிக்க போகிற ஒரு மாதம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மூணு நாள் சந்திராஷ்டம வருதுங்க ஏழு எட்டு ஒன்பது ஜனவரி ஏழாம் தேதி எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி சந்திராஷ்டம நாள் வர்றதால அந்த சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருந்தீங்கன்னு சொன்னா எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வரது தலைப்பாயிட போகும் இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள் வேலை பார்க்கிற இடத்துல சந்திராஷ்டமம் சொல்லிக்கிட்டாலே உங்களுக்கு நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க பிரச்சனை பாதியாக குறைந்துவிடும் மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள் மற்றபடி ராகு பன்னெண்டில் இருக்கிறதால துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை இந்த மாதம் மன நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் அமையப்போகிறது என்பதில் நிச்சயம் ஓகே உண்மையான கருத்து